Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pure linen cotton sarees. Linen cotton ஒரு த்ரீ டைப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளைனாக இருக்கிறது, இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணது லாஸ்ட்டாக பார்க்குறோம். அடுத்தது இன்னொன்று கிராண்ட் லுக்கில் இருக்கிற linen cotton. த்ரீ டைப்ஸ் நம்ம பார்க்குறோம். எல்லாமே ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு சம்மருக்கு இல்லை நார்மலாக ஆஃபீஸ்க்கு எதுக்கு வியர் பண்ணாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய பேர் லினன் தான் கேட்குறீங்க. அதில் வந்து ப்ளைனாக இருக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொஷின் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா டிசைன்ஸ்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. சூப்பராக இருக்கும். இதில் லினனில் வந்து அதோட ஜரி தான் அதோட ஸ்பெஷாலிட்டியே. நல்லா நல்லா சில்வர் கலரில் உங்களுக்கு சூப்பராக வந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு அளவு தான் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலது காப்பர்லேயும் இருக்குது, அதுவுமே நான் உங்களுக்கு கேட்லாக் காமிக்கிறேன். அடுத்தது வந்து ஜரி ஒர்க்கு மட்டும் அந்த உங்களுக்கு சில்வர் மட்டும் பார்டர் கொடுக்காம அது மேலே ஃபுல்லாக கொஞ்சம் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது இன்னொன்று கிராண்ட் பேட்டர்னும் வந்து அதுலேயுமே கிராண்ட் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். பீசஸ் ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். நல்ல ஒரு ப்ளூ கலர் ஸ்கை ஸ்கை ப்ளூவில் இது பல்லு ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் வந்திருக்கும். லைன் போட்டு தான் வந்திருக்கும். ப்ளவுஸு செப்பரேட்டாக உங்களுக்கு வந்திருக்கு. அதுவுமே சில்வரில் லைட்டாக வந்து உங்களுக்கு பாருங்கள் லைன் போட்ட மாதிரி வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்லீவுக்கு பார்டர் வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான கிளாத் வந்து பல்லு வந்து அழகாக இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு சைட்லேயுமே அந்த சில்வர் சரி வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து ஃபுல்லுமே பல்லுவில் டசல் ஒர்க்கும் வந்திருக்கும். ரொம்ப அழகான கலெக்ஷன். இதே மாதிரியே தான் எல்லா கலர்ஸுமே இருக்கும். சேம் வந்து கலர்ஸ். இது இந்த கலரில் மட்டும்தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து சில்வரில் வராது. ஆஷ் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்கும். இதுலேயுமே வந்து த்ரீ பீசஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லுவும் சரி கிளாத்தும் மெட்டீரியல் வந்து பார்க்கும்பொழுதே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதில் இருக்க கலர்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் செவன் கலர்ஸ் இருக்குது. வீடியோவோட எண்டில் எல்லா கலர்ஸுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு டிசைன்லேயும் இருக்குது. கேட்லாக் ஓப்பன் பண்ணி இதான் அதோட ப்ளவுஸு. ஸ்லீவுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஜரி பார்டர் வந்திருக்கும். அடுத்தது நல்ல ஒரு பிங்க் ஷேடு. எல்லாமே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி தான் பல்லு சேமாக தான் வரும். முந்தி உங்களுக்கு ஒரே பேட்டர்னில் தான் இருக்கும். டசல் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா சாரீ கலரும் சில்வரும் மிக்ஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். சில் அந்த ப்ளவுஸு அந்த என்ன ஷேடில் சாரீ இருக்கோ அந்த ஷேடில் சில்வரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கும். இது வந்து காப்பரு, இது வந்து உங்களுக்கு லைட் சாண்டலில் உங்களுக்கு இருக்குது. இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே கேட்லாக் எண்டில் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து சேம் லினன் மெட்டீரியல்லே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க். இது வந்து எதுவுமே ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. பாடி ஃபுல்லுமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஏன்னா வீடியோட எண்டில் இதில் இந்த பேட்டர்ன்லேயே வந்து ஒரு டுவெல் டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்ட் ஒர்க்காக இருக்குன்ட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாது உங்களுக்கு. ஒரு லைட்டாக கொஞ்சம் இருந்தால் தான் உங்களுக்கு பிரியும், இது பிரியாது. ஃபுல்லுமே அங்கங்கே பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டியாக ஃப்ளாரல் டிசைன் தான். எதுவுமே வந்து பேர்ட்ஸ் அனிமல்ஸ் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து உருவம் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. உருவம் இருக்காது. இருந்ததுன்னா நான் மென்ஷன் பண்ணிவிடுவேன். டசல் ஒர்க் வச்சு அழகான ஒரு கிராண்ட் பல்லு ப்ளஸ் வந்து இது ப்ளவுஸ் பீஸு, ரன்னிங் ப்ளவுஸ் வருது.
உங்களுக்கு முழம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு ப்ளீட் அதிகமாக வரணும் அப்படின்னா நீங்கள் செப்பரேட் ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு சில்வர்லேயே எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. Hundred, one twenty, one fifty three கேட்டகரியில் உங்களுக்கு இருக்குது. இது வந்து ப்ளைனாக இருக்க சில்வர் ப்ளவுஸு இல்லை, இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ண மாதிரி வரும். இது லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் லைனிங் இல்லாமல் தான் வியர் பண்ணுவோன்னா இந்த கேட்டகரி நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது லைனிங் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இது நார்மலாக இருக்கும். த்ரீ டைப்ஸில் இருக்குது. மூணுமே நான் காமிச்சிருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பேசிக்கலாம். செப்பரேட்டாக ப்ளவுஸ் பீஸ் வேணாலும் நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்கிறத நான் உங்களுக்கு பாருங்கள் காமிக்கிறேன். இதில் எது வேணுமோ பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். லைட் கலர்ஸ் இந்த டிசைன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் சும்மா சாம்பிள் உங்களுக்கு காமிச்சிட்டு எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பீசஸ் எல்லாமே ஹை குவாலிட்டி தான். இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே டாப் அண்ட் பாட்டம் இந்த ஜரி, அந்த சில்வர் ஜரி கொடுத்தது தான் அதோட ஸ்பெஷாலிட்டி. பாருங்க எவ்வளோ அழகான அந்த டிசைன்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அதில் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குல்ல, அதுலேயே கொஞ்சம் ஹெவியாக உங்களுக்கு டிசைனிங் கொடுத்து ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு ஒன் மீட்ரு, அதுவுமே உங்களுக்கு நல்லா அழகாக ஜிக்ஸாக் டிசைன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது ஃபுல்லுமே அந்த பாட்டமில் வந்துடும். சாரி ஃபுல்லுமே வந்திருக்கும். உள்ளே சொருகிற இடம் தவிர மீதி எல்லா இடத்துலையுமே இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எல்லா இடமுமே இந்த ஒர்க் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ம ஹாஃப் மட்டும்தான் வருமானலாம் கிடையாது. உள்ளே பாருங்கள் சொருகிற இடம் தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே வந்திருக்கும். பாட்டமில் மட்டும்தான் இருக்கும், டாப்பில் வந்து வராது. இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸில் வந்து இந்த டிசைனில் இருக்கிற மாதிரி ஒரு ஜரி ஒர்க் வச்ச மாதிரி ஜிக்ஸாக் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் கலர், இதில் வந்து sandal, ash ash colour, yellow, இந்த காம்பினேஷன் ஃபைவ் கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் வந்து ஜரி வச்ச மாதிரி லைட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. டாப்பு பாட்டமில் வந்து ஃபுல் ஹெவி ஒர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட இதோட முந்திலையுமே டசல் ஒர்க் வந்து ரொம்ப அழகாக நல்லா ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கே ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து எந்த சாரியுமே யூஸ் பண்ணாமல் நான் லினன் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், cotton யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்க இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்பொழுது. அதுவும் அதோட ப்ளவுஸும் இந்த சாரீக்கு போடும்போது அவ்வளோ ஹைலைட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு ஜிக்ஸாக் அந்த பாருங்க டிசைன் கொடுத்து ஸ்லீவில் உங்களுக்கு நல்ல ஜரி, இந்த லைட்டாக மைனூட்டாக ஜரி வந்திருக்கும். வியர் பண்ணும்பொழுது அவ ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணோம்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ நல்லாயிருக்கும். லுக் வைஸ் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸும் கலர் காம்பினேஷன் வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நம்ம ப்ளைனாக பார்த்தோம் பாருங்கள், இதெல்லாமே அதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. இந்த க்ரீன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபோர் ஃபைவ் பீசஸ் வரையும் சேமாக கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு டென் பீசஸ் வேணும்னா பிஃபோராக கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி சேம் சாரீலாம் வேணும்னா ஒரு one week seven days ten days அந்த மாதிரி பிஃபோராகவே சொல்லிட்டீங்கன்னா நல்லது. டக்குன்னு வேணும் அப்படின்னா நான் எது ஹேண்ட் ஸ்டாக் இருக்கோ அதை மட்டும் தான் நான் உங்களுக்கு பிக்சர்ஸ் சென்ட் பண்ண முடியும். இது எல்லாமே dark shade light shade mix பண்ணி வரும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பல்லு வரும். ரெட் கலருக்கு நல்ல ஒரு ப்ளூ, அடுத்தது பிளாக் வித் க்ரீன், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லினன் வந்து உங்களுக்கு இதில் cotton ஜாஸ்தியாக மிக்ஸ் பண்ண லினன் இது எல்லாமே. நம்ம ஓப்பன் பண்ணது வந்து லினன் அந்த மெட்டீரியல் பாருங்கள், இதுதான். இது ஃபுல்லுமே வந்து இந்த ஃபோட்டோ பிக் இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸும் சாரியும் இந்த மாதிரிங்க க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்து வந்திருக்கும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா light green, light dark green, அடுத்தது orange Fanta with green, purple with green, எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இது எல்லாமே அவைலபிள் இருக்கிற பீசஸ் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். ஓ ப்ரைஸஸ் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எப்போவுமே ஃபஸ்ட்டே சொல்லிவிடுவேன். நான் மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு சொல்கிறதுக்கு. நம்ம ப்ளைனாக இருக்கிறது வந்து four fifty to five hundred வரும். கொஞ்சம் டிசைன் வச்சது எம்ப்ராய்டரி வந்து five fifty to six hundred. இந்த ஹெவியாக இருக்கிறது மட்டும் வந்து உங்களுக்கு six fifty to seven hundred வரும். வித் ஷிப்பிங்கோட தான் நான் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து ரொம்ப அழகான அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுது. ஒரு சிலர் வந்து பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி மைல்டாக வேணுங்கிறவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே ஃபுல்லுமே ஒர்க் இல்லாமல் பாடி ஃபுல்லுமே அங்கங்கே இது வந்திருக்கும். இந்த லினனும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே பீசஸ் சூப்பரான ஒரு கலெக்ஷன். மெயினாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு இந்த டிசைன். இது ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சோம்ல அந்த பீஸோட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் ரெட் கலர்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பாருங்கள். இந்த ரெட் கலர் பிளாக் எல்லாம் வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி காதி காட்டனில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண வீடியோ தான் நெக்ஸ்ட் போட போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் அட்டாச் பண்ணுவேன். நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு, பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிவிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் இது போட போட பார்த்துட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பிக்சரும் நான் ஒருத்தருக்கே சென்ட் பண்ண முடியாது. ஸோ வீடியோவை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுறத பார்த்துட்டு நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு வேறு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends.